ஓ வணக்கம் நாங்கள நினைக்கிறோம்மாட்டா ஜாழ்பாணம் சாவச்சேரி எழுதுமட்டு வாழ நினைக்கிறேன் ஓ ஏன் அந்த நாங்களா இன்னைக்கு நாட்டின் ஜனாதிபதி குமார் சாநாயக்கா இன்றைக்கு எழுதுமட்டு வாழைக்கு வர அப்போ அதை தான் இந்த காணொலியில் பார்க்கப்பறீங்க இப்போதான் புதுசாக என் சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் انا اللي كنت باخرب Thank you. மக்கள் சந்திப்பின் மக்களையும் தலைமறைக்கு யாரும் செய்யலாம்

Ô nhỏ, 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 தாய்வார்களே தமிழர்களே சமூகங்களே இது இவ்வளவு நேரம் நீங்கள் பார்த்து கொண்டிருந்த உங்களுடைய தலைவர் உங்களுடைய ஜனாதிபதி அருகுமாரி அவர்கள் தந்து கொண்டிருக்கிறார்கள்

அன் குமார் காவர்களின் தங்களுடைய அனுமதிகளை காட்டுகின்றார்கள் தாங்களுடைய ஆதரவுகளை காட்டுகின்றார்கள் உங்களுடைய அலுவலர்கள் உங்களுடைய

சந்திக்க வந்தது கடந்த கால தேர்தல் நீங்கள் எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை பெற்று தந்திருக்கின்றீர்கள் அந்த வெற்றிகள் தொடர்பாக உங்களுக்கு நன்றி தடை வணக்கம் என்று கூறிக்கொள்வதற்காகவே விசேடமாக நாங்கள் இந்த நேரத்திலே

அ முுது எ முழு மாதி பேේசපும் பராஜல க்கலாம். ஆனால் கடந்த பாரன்கொண்டதேரிலியே அந்த பிரரிந்திருந்த பிரவினை பலல அரசியனை தோட் கழித்து விட்டுது ක நடதா එකதுன்னோ நிර්வீීஷ தீණ தனாலගතා නැවத்தவதாவாக்கேபிவதி.

අ ජනාතිපති මල්ලී ජනාතිති. අද පම අතන් ජනාධවදී සබී ජනා මාම ජනාධපති බන ජනාතිති මම ජනාදවදි මඩවා හට ජනාති හ කාල එකා දස්ක හකට බඩා වැඩිකාල කේර හමති ශප සාත කම් කඩද හත සියජ කාන ඒ ජති කඩ ජතිති ට . मो पैए एक जनादපति के पैला के लिए और जनाली मयत भरे के जनादति के पुතා के लिए इ जनारीय माे अ केना जनादति के पතා के लिए ම्टवर जना माग अप हम ඒ පपाव ुो टदा

अ ोंना से सा्या नरा न अट ज कर विश्वा से तबला आन

பொருளாதாரத்தில் சமூகத்தில் பாரிய ஒரு மாற்றத்தை செய்வதற்காக நாங்கள் முயற்சி நாட்டில் அரசியல் இருப்பது எப்படி மக்களுக்கு மேலாக

ජන දේශපල ර . මக்கල මக்கලාගේ ක අරසින නාග කටිය. හ නගේ දේපද අக்க සක నా ේශපා .ී ද අරසි නා . හ ප ජ න. උබ ද ගේ ස ජති ල ද.

ജനാധിപതി ജനാധിപതിക്ക് മാളികൾ हम හස पदल हमला पट सा मा सा ो ना द प अप अ देख हु ஜனாதிபதி ஜதிபதி மந்திரிநாத் காலையில் இடம்பெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்திலே சொன்னாராம் இந்த யாழ் மாவட்டத்திற்கு அதை பயன்படுத்துவதற்காக ஏதாவது திட்டம் கொண்டிருந்தால் சமர்ப்பியா உங்களுக்கு தேவையா ஜனாதிபதி மாளிகை உண்டு ඉ මටත් පත් තොලකම් ව හපු කරත් නොන එැසයම ඒ අපි හොල්ද මේ පලාාතල සේවයක්ක්කන මියාපපු දෙකදක පාවකා වා.

ஒரு கொஞ்சம் பேர் இந்த கையில இருக்கு கம்மன ஜனதாவ துப்பர் பாவின் பிறனோ பிராம எடுத்த மக்கள் கஷ்டத்துல வாழ்றாங்க வீட்டு கட்டணும் விதியாப்னே மரணத்துக்கு வசதி இல்ல கேப் பதாகணும் விதியாப்னே வீட்டை கட்ட முடியாது தர்வாட் துகணணும் விதியாப்னே படிக்க வைக்க வேண்டும் சுவார வேல அப்னே சுத்தமான சோரல அந்த சாப்பாடு வசதி இல்ல ஜனதா விசுவாச துப்பர் பாவின் பத்தல மக்கள் பாரிய அளவிலே கஷ்டங்களுக்கு மோ கொடுத்து வருகிறாங்க அதே இருக்கா புடா பிரசப்பத சங்கீனரண்டாதியோ ஆனா நிதி ஒரு கொஞ்சம் பேர் இந்த கையில இருக்கு பொரு வன்மை இல்லாமக்களோடுமா வீணாமா அதே மாதிரி அத்யாபனியம்